வணக்கம். இன்றைய நாளில் நம்ம இணைஞ்சிருக்கிறது வந்து இந்து பிரைடல் அண்ட் பியூட்டி அகாடமியோட வந்து இன்றைக்கும் நீங்கள் இணைஞ்சிருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது வந்து பிளாக்ஹெட்ஸ் ஒயிட்ஹெட்ஸ் வந்து எப்படி ரிமூவ் பண்ணணும், அதுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம எப்படி வந்து தேர்ந்தெடுக்கணுன்றதை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த விதத்தில் பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹேர்பலாலே வந்து தயாரிச்சக்கூடிய விதத்தில் வந்து ஹெர்ப்லைனோட ப்ராடக்ட்ஸ் வந்து வந்து வெளியிட்டிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அந்த வகையில் ஹெர்ப்லைனில் இருக்கிற ப்ராடக்ட் வந்து டீ ட்ரீ ஆயிலால் செய்த ஒரு ஃபேஸ் வாஷை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். டீ ட்ரீ ஆயில் சொல்கிறது வந்து நிஜமாகவே ஸ்கின்ல இருக்கிற அழுக்குகளை வந்து வெளியெடுக்கக்கூடிய விதத்தில் வந்து காணப்படுது. அந்த விதத்தில் ஒயிட் எக்ஸ் பிளாக் ஹெட்ஸை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு கூட வந்து சரியான விதத்தில் ஈஸியாக வந்து ஸ்கின்னை வந்து லூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கான சான்சஸ் கூட அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகே, நம்ம இப்போ வந்து ஃபேஸ் வாஷ் ஒன்று எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு முதல்ல இருந்த பகுதிகளை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த விதத்தில் இப்போ ரீசெண்டாக வந்து ட்ரீ ட்ரீ ஆயிலில் வந்து பிம்பிள் கண்ட்ரோலோட ஃபேஸ் வாஷ் ஒன்று ரீசெண்டாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த விதத்தில் இந்த ஃபேஸ் வாஷ் வந்து அருமையான விதத்தில் பிம்பிள்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ட்ரீ ட்ரீ ஆயிலில் வந்து நிஜமாகவே வந்து பிம்பிள்ஸை வந்து கியூர் பண்ணுறதுக்கு, பிம்பிள்ஸை வந்து நம்மளோட ஃபேஸில் இருக்கிற பேலன்ஸ் வந்து ஆயில் பேலன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அதிகமே வந்து காணப்படுதுன்னு கூட சொல்லலாம். அந்த விதத்தில் ட்ரீ ட்ரீ ஆயிலை வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த அதை வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபேஸை வந்து முதல்ல வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கணும். ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து நார்மலாக வந்து ட்ரீ ட்ரீ ஆயிலோட ஃபேஸ் வாஷை வந்து பாவிக்க முடியும். ஆல் டைப் ஸ்கின்ஸ்க்கு வந்து பாவிக்கிறது கொஞ்சம் கஷ்டமானது. அதை சரியாக பார்த்து நம்ம வா வாங்கக்கூடியதாக இருக்கும். பிம்பிள் ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இந்த பிம்பிளோட ட்ரீ ட்ரீ ஆயிலோட பிம்பிள் கண்ட்ரோல் ஃபேஸ் வாஷ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஜென்டலாக வந்து மசாஜ் ஒன்று கொடுக்க போகிறோம். மசாஜ் கொடுக்கும்போது ஸ்கின்ல வந்து மேல் நோக்கியே வந்து மசாஜ் கொடுக்கும்போது தான் ஸ்கின்க்கு நிறைய அப்சர்வ் ஆகி அதில் இருக்கிற டெத் செல்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. எந்த இடத்துலலாம் ஒயிட் எக்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் நல்லாவே வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லாவே ஜென்டல் மசாஜ் ஒன்று கொடுக்கும்போது அதெல்லாம் வெளியில் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து ஃபேஸ் வந்து நல்லாவே வந்து வாஷ் பண்ணிட்டோம். அதுக்கு பிறகு உங்களுக்கு வேணுமெண்டா வந்து ஸ்க்ரப் யூஸ் பண்ணிக்கலாம். ஹெர்ப்லைனில் இருக்கிற ஸ்க்ரப் ஒன்று யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு பிளாக் அண்ட் ஒயிட் எக்ஸ் வந்து எப்படி எடுக்கலாம், எப்படி ரிமூவ் பண்ணலாம், எந்த ஸ்டூல் யூஸ் பண்ணி வந்து அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். அந்த விதத்தில் வந்து பிம்பிள்ஸ் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த ஸ்டூல் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த ஸ்டூலில் வந்து அமர்த்தி தான் எடுக்கணும். ஓகே, நம்ம இப்போ வந்து இந்த பிம்பிள் வந்து ஒயிட் எக்ஸ் பிளாக் ஹெட்ஸ் வந்து எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். இப்படி முகத்தில் வச்சு அழுத்தி எடுக்கும்போது நல்லாவே ஸ்க்ரப்பும் வந்து ஃபேஸ் வாஷும் நம்ம யூஸ் பண்ணியிருந்த மாதிரி இருந்தால் ஒயிட் எக்ஸ் வந்து வாரத்துக்கு ஈஸியான முறையில் வந்து வந்துடும்.
இப்படி தான் அமர்த்தி எடுக்கக்கூடியதாக இருக்கும். ரொம்ப அமர்த்தும் போது ரொம்ப கொஞ்சம் நோவாக இருக்கும். ஆனால் ஆனாலும் கூட அதை அமர்த்தி எடுக்கும் போது தான் ஒயிட் ஹெட்ஸ் வந்து வெளியில் வரதுக்கான சான்சஸ்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
බලාගෙන කරන්න.
ஓகே, நம்ம இப்போ வந்து எப்படி வந்து ஒரு ஒயிட் ஹெட்ஸ் பிளாக் ஹெட்ஸ் வந்து ரிமூவ் பண்ணுறது செல்ஃபாகவே வந்து எங்களுக்கு கூடிய விதத்தில் எங்களால் வந்து எங்களுக்கு செய்யக்கூடிய விதத்தில் வந்து எப்படி வந்து பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் வந்து வீட்டிலேயே வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த காலத்தில் வந்து சலூன் போயிட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது சலூனை வந்து நம்ம டார்கெட் பண்ணி போகும்போது வந்து டூ எக்ஸ்பென்சிவான விலைகளில் தான் வந்து இப்போ ஒவ்வொன்றுமே காணப்படுது. அந்த விதத்தில் Herbline ப்ராடக்டை வச்சு வீட்டிலேயே வந்து எப்படி வந்து நம்ம செல்ஃபாக வந்து பிளாக் ஹெட் ஒயிட் ஹெட்ஸ் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம்ன்றதை பார்த்தோம். அந்த விதத்தில் பிளாக் ஹெட் ஒயிட் ஹெட்ஸ் remove பண்ண பிறகு பாவிக்கக்கூடிய க்ரீம் ஒன்று தான் நம்ம இப்போ வந்து காட்ட போகிறோம். ஹெர்ப் லைனால் வந்து தயாரிச்சுக்கிற க்ரீம் ஒன்று தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது டே க்ரீமுக்கு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த டே க்ரீம் வந்து தேனீகளால் வந்து தேனீகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தேனி மூலமாக தான் வந்து இந்த க்ரீமை வந்து செய்திருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அந்த விதத்தில் இந்த க்ரீம் வந்து அருமையான விதத்தில் வந்து ஒப்சர்வ் பண்ணக்கூடிய விதத்தில் ஸ்கின்னுக்கு ஒப்சர்வ் ஆகிற விதத்தில் வந்து செய்யக்கூடியப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம்னு பார்க்கலாம். ஓகே, நம்ம இப்போ இந்த க்ரீமை வந்து எப்படி அப்ளை பண்ணலாம், செல்ஃபாகவே நாங்களே வந்து சுயமாக வந்து அப்ளை பண்ணிக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். க்ரீம் வந்து அப்ளை பண்ணும்போது நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய எபிசோட்ஸில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், ஒரே இடத்துல அப்ளை பண்ணாமல் பரந்த விதத்தில் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் வந்து ஸ்கின்னுக்கு அப்சர்வ் ஆகிறதுக்கான மசாஜை வந்து நம்ம கொடுக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஹைஸை சுற்றி போடுறது கூட இது வந்து ஓகேயாக தான் இருக்குது. ஏன்னா இது வந்து டே க்ரீமாக தயாரிச்சிருக்கிறனால எல்லா இடத்துக்கும் வந்து பூசக்கூடிய விதத்தில் தான் தயாரிக்கப்பட்டிருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலாக தயாரிக்கப்பட்டிருக்கு. Herbline ப்ராடக்ட்ஸ் வந்து அருமையான விதத்தில் ஸ்கின்னுக்கான வந்து ரிசல்ட்டை கொடுக்கறதுக்கு காத்துட்ருக்குதுன்னு கூட சொல்லலாம். ஓகே, இந்த நாளில் வந்து ஃபேஸ் வாஷ் ஒன்று எப்படி யூஸ் பண்ணுறது, பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் எப்படி வந்து நம்மளே வந்து செல்ஃபாக வந்து ரிமூவ் பண்ணிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் பிளாக் ஹெட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ண பிறகு எந்த விதமான க்ரீம் நம்ம யூஸ் பண்ணணும், முகத்தில் இருக்கிற கரும்புள்ளிகளை வந்து குறைச்சிக்கிட்டு வரதுக்கு எந்த க்ரீம் யூஸ் பண்ணணும், எல்லாமே வந்து இன்றைக்கி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் வந்து ஹெர்ப் லைனில் இருக்கிற ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம இன்றைக்கி பார்த்தோம். இன்றைய நாள் வந்து இப்படியே இனிதாக முடிய அடுத்த வாரமும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இந்து.